கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுக்கான ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரிடம் நாம் வர வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். கர்த்தரை தேட வேண்டும். பாவ வழிகளையும் அக்கிரம நினைவுகளையும் விட்டு மனம் திரும்ப வேண்டும். உங்கள் பணத்தையும் உங்களுடைய முயற்சிகளையும் உழைப்பையும் நேரத்தையும் எதற்காக செலவிடுகிறீர்கள்? இவ்வுலக தேவைகளுக்கும் ஆவிக்குரிய தேவைகளுக்கும் அல்லாமல் மற்ற எவற்றிற்கேனும் அதிகமாக செலவிட்டு கொண்டு இருக்கிறீர்கள் எனில் மனம் திரும்புங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாக திரும்பாது. கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது ரட்சிப்பு, போராட்டங்களில் வெற்றி, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், உங்களுடைய நோய்கள் குணமாகும், குடும்பத்தில் சமாதானம், கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் யாவும் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கிறது. ஆனால் அவற்றிற்கும் நிபந்தனைகள் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ஒருவன் தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனுக்கே கர்த்தருடைய இரக்கம் கிடைக்கும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக முடியும். ஆண்டவரிடத்திலே கேட்கிறவர்களுக்கே பரிசுத்த ஆவியின் வரங்கள் கிடைக்கும். நாம் கர்த்தரிடத்திலே செல்வோம். தாகத்தோடு இருப்பவர்கள், கர்த்தருடைய வார்த்தையின் மீது தாகமுள்ளவர்கள் எல்லாரையும் கர்த்தர் அழைக்கிறார். பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.